Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, வருகிற இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை வந்து சித்ரா பௌர்ணமி வருது. இந்த சித்ரா பௌர்ணமியில் நாம் நம்மளுடைய வீட்டில் எப்படியெல்லாம் பூஜைகள் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள் வந்து இந்த சித்ரா பௌர்ணமி. அந்த நாளில் நாம் செய்யக்கூடிய பூஜைகள், தான தர்மங்கள், இதை பற்றி நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரம் பௌர்ணமி கூடிய நாளே வந்து சித்ரா பௌர்ணமி. பௌர்ணமி தினங்களிலே வந்து இந்த சித்ரா பௌர்ணமிக்குத்தான் சிறப்புகள் வந்து அதிகம். சித்ரா பௌர்ணமி தினம் வந்து யம தர்மராஜன் சபையில் நம் பாவ புண்ணிய கணக்கை எழுதும் கணக்கரான சித்திரகுப்தன் அவதரித்த நாளாகவும் கடைபிடிக்கப்படுகிறது. பௌர்ணமிகளில் மிக சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறதா சித்ரா பௌர்ணமி. இது வந்து சித்திரகுப்தருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு இந்து பண்டிகையாகும். இது முதன் முதலாக சித்திரை மாதத்தில் வரும் பௌர்ணமி நாளில் அனுசரிக்கப்படுகிறது. பொதுவாக பௌர் பௌர்ணமியானது மிகவும் விசேஷமாக ஒன்றாகும். மாதந்தோறும் வருகின்ற பௌர்ணமி என்று விரதமிருந்து தேவியை வழிபட்டு வந்தால் எல்லா செல்வங்களும் குறைவில்லாமல் நமக்கு கிடைக்கும். அந்த வகையில் இந்த ஆண்டு சித்ரா பௌர்ணமி வரும் செவ்வாய்க்கிழமை இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை பத்தாம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. சித்ரா பௌர்ணமி என்று வந்து நாம் எப்படியெல்லாம் நம்மளுடைய வீட்டை வந்து வச்சுக்கணும், எப்படி பூஜைகள் செய்யணும் அப்படிங்கிறதையும் பார்க்க ஆரம்பிக்கலாம். அன்னைக்கு காலையில் அதிகாலையிலே பிரம்ம முகூர்த்தத்திலே எந்திரிச்சிருங்க. எந்திரிச்சு நல்ல வாசல்லாம் நல்லா கூட்டி சுத்தம் செய்து முதல் நாளே பார்த்தீங்க அப்படின்னா பூஜை அறையெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சிருங்க. அந்த சித்ரா பௌர்ணமி நாள் அன்று அதிகாலையில் எந்திரிச்சிருங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு இது மாதிரி வீடெல்லாம் கூட்டி சுத்தம் செய்து மங்களகரமாக வாசலில் கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் இட்டு நிலைவாசல் எல்லாம் வந்து அழகாக மாக்கோலம் விடுங்க. அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா கோலப்பொடியில் கோலம் போடுறதை விட மாவு, அதாவது அரிசி மாவால் கோலம் போடுறது இன்னும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த நாளில் அரிசி மாவால் கோலம் போட்டு ரெண்டு பக்கமும் நிலைவாசலில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இப்படி நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதும் ரொம்ப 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 நல்லதுங்க. இதை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் நினைக்கக்கூடிய எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் நடக்கக்கூடிய மிக சக்தி வாய்ந்த நாள் வந்து இந்த சித்ரா பௌர்ணமி. அந்த நாளில் நீங்கள் இந்த மாதிரி நம்மளுடைய வீட்டில் வந்து பூஜை அனுஷ்டிக்கும் போது உண்மையாலுமே வந்து நாம் நினைக்கக்கூடிய காரியங்கள் தங்கு தடையின்றி நடக்கும். வீட்டில் செல்வம் பெருகும், மன நிம்மதி அடையும், வாழ்க்கையில் சந்தோஷம் இருக்கும். எல்லாமே வந்து பதினாறு செல்வங்களும் நிலைச்சி இருக்கக்கூடிய மிக முக்கியமான நாள் தான் இந்த சித்ரா பௌர்ணமி நாள். அதே போல் வாசலெல்லாம் அழகாக மங்களகரமாக வச்சுக்கோங்க. துளசி மாடத்துக்கு கோலம் போடுங்க. துளசி மாடத்துக்கு மஞ்சள் குங்குமம் வைங்க, தீபம் ஏற்றுங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய குலதெய்வம், இந்த குலதெய்வத்தை மறக்கவே கூடாது. உங்களுடைய குலதெய்வம் தெரிஞ்சது அப்படின்னா நீங்கள் குலதெய்வத்துடைய ஃபோட்டோ வச்சு நீங்கள் வந்து வழிபாடு செய்யுங்க. குலதெய்வம் தெரியலை அப்படின்னா நான் ஏற்கனவே நம்மளுடைய வீடியோ நம்மளுடைய சேனலில் வந்து வீடியோ வந்து கொடுத்துருக்கேன். குலதெய்வத்தை நம்ம வீட்டில் வந்து எப்படி வந்து பூஜைகள் செய்வது அப்படிங்கிறத பற்றி அதோட பதிவு நான் வந்து அதோட லிங்க் நான் கமெண்ட் செக்ஷனில் முதல் வந்து கமெண்ட்டாக பின் பண்ணி வைக்கிறேன், பாருங்கள். அதே மாதிரி அன்னைக்கு சித்ரா பௌர்ணமி நாளில் நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தை வீட்டில் வச்சு பூஜைகள் கண்டிப்பாக நம்ம செய்தே ஆகணும். ஏன் அப்படின்னா அன்னைக்கு தான் தெய்வங்களுக்கு அதீத சக்தி இருக்கும். சித்ரா பௌர்ணமி நாளில் தான் பார்த்தீங்க அப்படின்னா எத்தனையோ பௌர்ணமி நாள் வந்தாலும் இந்த சித்ரா பௌர்ணமிக்கு தான் வந்து அவ்வளவு சக்தி இருக்குது. பெண் தெய்வங்களுக்கு அவ்வளவு சக்தியை கொடுக்கக்கூடிய இந்த சித்ரா பௌர்ணமி நாளில் நம்மளுடைய குலதெய்வத்தை வேண்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெண் தெய்வங்களுடைய படங்களாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் சிலை வச்சுருந்தாலும் சரி, நல்லா அபிஷேகம் செய்யுங்க. அழகாக மங்களகரமாக வந்து அவங்களுக்கு அலங்காரம் செய்யுங்க. அதே போல் வீட்டில் வந்து தீபம் ஏற்றுங்க. அதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமை வர்றதுனால முருகப்பெருமானுக்கும் அன்னைக்கு ரொம்ப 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 நல்ல நாள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க, குழந்தை வரம் வேணும்னு நினைக்கிறவங்க, கடன் பிரச்சனை தீரணும்னு நினைக்கிறவங்க, நம்ம சொந்த வீட்டுக்கே போகணும்னு நினைக்கிறவங்க, சொந்த வீடு கட்டி நம்ம அதில் போய் நிம்மதியாக வாழணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே வந்து அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் போட்டு வழிபாடு செய்யுங்க. உண்மையாலுமே சொல்கிறேன், நான் வந்து என்னுடைய வாழ்க்கையில் அனுபவித்த ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வெற்றிலை தீபத்துக்கு அவ்வளவு சக்தி இருக்குதுங்க. நான் நினைக்கிறது அத்தனையுமே என்னுடைய வாழ்க்கையில் நடக்குதுங்கிறது உண்மை. அதைத்தான் நான் வந்து ஒவ்வொரு பதிவுலையுமே நான் சொல்லுவேன். அதனால் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி செவ்வாய்க்கிழமைனால முருகப்பெருமானுக்கும் வெற்றிலை தீபம் போட்டு வழிபாடு செஞ்சு அவருக்கு அரளிப்பூ மாலை போட்டு பூஜைகள் செய்யுங்க. அந்த நாளில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்வீட்டு, பால் பாயாசமோ இல்லை கேசரியோ பொங்கலோ ஏதோ ஒன்று செஞ்சு படையலிட்டு, அதாவது நைவேத்தியமாக வந்து சுவாமிக்கு வச்சுட்டு நீங்கள் வந்து பூஜைகள் செய்யுங்க. அதே போல் நம்ம கிச்சனுக்கு போயிட்டு அன்னபூர்ணி தாயாரை வணங்குவதை நம்ம வந்து கண்டிப்பாக எல்லாருமே வச்சுக்கணும். நம்ம வாழ்க்கையில் வந்து நாம் நல்ல ஆரோக்கியத்தோடவும் எல்லா செல்வங்களும் நிறைஞ்சு இருக்கணும் அப்படின்னா அன்னபூர்ணி தாயாரை வணங்குவதை ரொம்ப கட்டாயமாக எல்லா பெண்களுமே செய்ய ஆரம்பிக்கணும். ஒவ்வொரு வெள்ளி செவ்வாய் நாட்கள்லையும் அவங்களுக்கு முன்னாடி அழகாக அரிசி மாவில் கோலமிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அழகாக அலங்காரம் பண்ணி அவங்களுக்கு முன்னாடி நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அதே போல் உங்களுக்கு நெய்வேத்தியம் என்ன நம்ம வீட்டில் இருக்குதோ அதை வச்சு நம்ம வந்து வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. அன்னைக்குன்னு வந்து நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி சக்கரை பொங்கல் அல்லது கேசரி அதை வச்சு நீங்கள் வந்து பூஜைகள் செய்யுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி நாளில் வந்து எல்லா சிவ ஸ்தலங்கள்லையும் பார்த்தீங்கன்னா கிரிவலம் போவாங்க. அதுவும் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா திருவண்ணாமலை. இந்த திருவண்ணாமலைக்கு நம்ம போக முடியலைனாலும் சிவனுடைய படத்தை வீட்டில் இருந்தது அப்படின்னா நல்லா தொடச்சி பன்னீரால் படம் இருந்ததுன்னா தொடச்சிருங்க. சிலை வச்சிருந்து இப்போ நானாக வீட்டில் வந்து லிங்கம் வச்சுருக்கேன். நல்லா அபிஷேகம் செஞ்சு நல்லா அழகாக அலங்காரம் செஞ்சு அவங்களுக்கு வந்து பூஜைகள் கண்டிப்பாக செய்யுங்க, தீபம் ஏற்றுங்க. அதே போல் வந்து சிவனுடைய அனுகிரகமும் நம்மளுக்கு கிடைக்கணும். அவ்வளவு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததான் இந்த சித்ரா பௌர்ணமி. சித்ரா பௌர்ணமியுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, இந்திரன் வந்து பாவ விமோசனம் வேண்டி அனைத்து சிவஸ்தலங்களையும் சென்று வணங்கி வரும் நிலையில் மதுரை சொக்கநாதரை தரிசித்து பாவ விமோசனம் பெற்ற புண்ணிய நாள் தான் வந்து சித்ரா பௌர்ணமி.
அந் அந்த நாள் தான் வந்து சொல்கிறாங்க. அதே போல் சீதாராமர் வனவாசம் முடித்து நகருக்கு திரும்பிய நாளும் வந்து சித்ரா பௌர்ணமி நாள் தான் சொல்கிறாங்க. மதுரை வைகை கரையில் கள்ளழகர் எழுந்தருளிய நாள் வந்து சித்ரா பௌர்ணமி எனவும் புராணங்கள் வந்து கூறுகின்றன. அதனால் பார்த்தீங்கன்னா இவ்வளவு சக்தி வாய்ந்த இவ்வளவு பிரமிமி பிரமிக்க முடிந்த இந்த சித்ரா பௌர்ணமி நாளில் கண்டிப்பாக நம்மளுடைய வீட்டில் இது மாதிரி பூஜைகள்லாம் செய்யுங்க. அன்னைக்கு ஈவினிங் பார்த்தீங்க அப்படின்னா எட்டு மணிக்கு மேலே இந்த மாதிரி லக்ஷ்மி தாயாருக்கு காயினால் அபிஷேகம் செய்யுங்க. நம்மளுடைய வீட்டில் வந்து செல்வ செழிப்பு அதிகரிக்கணும் அப்படின்னா அந்த சித்ரா பௌர்ணமி நாளில் ரொம்ப சக்தி வாய்ந்த அந்த நாளில் நாம் எட்டு மணிக்கு மேலே லக்ஷ்மி தாயாருக்கு இது மாதிரி அழகாக அலங்காரம் பண்ணி காயின் வாங்கி வச்சுக்கோங்க. முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நூறுரூபா கொண்டு போய் ஒரு மளிகை கடையிலையோ இல்லை பேங்க்லேயோ போய் ஒவ்வொரு ரூபாயாக மாற்றி வந்து முதல் நாளே வச்சுக்கோங்க. வச்சுட்டு நூற்றி எட்டு காயினில் லக்ஷ்மி தாயாருக்கு அழகாக காயின்லேயே வந்து அபிஷேகம் செய்யுங்க. அதே போல் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஜுவல்ஸ் எது இருந்தாலும் சரி, நம்ம போட்டிருந்ததா இருந்தால் கூட அதை நல்லா எடுத்துட்டு நான் நல்லா மஞ்சள் தண்ணியிலையோ அல்லது பால்லையோ நல்லா கழுவிட்டு அதை வந்து சுவாமிக்கு போடுங்க. போட்டுட்டு இது மாதிரி அதாவது நகைகளும் போடணும். அதே போல் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காயின்லையும் அபிஷேகம் செய்யும்போது அந்த நாளில் எல்லாமே வந்து இரட்டிப்பு மடங்காக நம்மளுக்கு வந்து பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம், நம்பிக்கை. அதனால அந்த நாளில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பூஜையை இரவு எட்டு மணிக்கு மேலே லட்சுமி தாயாருக்கு கண்டிப்பாக எல்லாரும் செய்யுங்க. சிம்பிளான பூஜைகள் தான். இத்தனை பூஜைகள் செய்யணுமா அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுடைய எண்ணத்தை பொறுத்து தான் இருக்குது. நம்ம செய்ய முடியும் அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருனாலே முடியும். காலையில் இந்த பூஜைகள்லாம் செய்யுங்க. இரவு எட்டு மணிக்கு மேலே நம்ம வீட்டில் இருக்கக்கூடியது எது இருக்குதோ அதை வச்சு இந்த மாதிரி பூஜைகள் செஞ்சுருங்க. அதுக்கப்புறம் அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா காக்கா, குருவி இந்த மாதிரி ஐந்தறிவு உள்ள ஜீவன்களுக்கு அது என்ன சாப்பிடுமோ அரிசி, தண்ணி இதெல்லாம் வச்சுருங்க. யாருக்காவது வந்து அன்னைக்கு அன்னதானமும் கொடுங்க. அதெல்லாம் வந்து உண்மையாலுமே நம்ம வீட்டில் நமக்கு ஏற்படக்கூடிய தோஷங்களை வந்து நிவர்த்தி பண்ணும். பாவ புண்ணியங்கள்லேருந்து நாம் வந்து விடுபடலாம். இதெல்லாம் வந்து இந்த மாதிரி நல்ல நல்ல தார்பரியங்களை நாம் செய்யும்போது நம்ம வாழ்க்கையில் எப்போதுமே நமக்கு வந்து முன்னேற்றம் தான் கிடைக்கும். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. எல்லாருக்குமே இந்த சித்ரா பௌர்ணமி நாள்லேருந்து எல்லா செல்வ வளமும் நிறைஞ்சு இருக்கணும்னு நானும் அனைத்து தெய்வங்கள்ட்டையும் மனமாற வேண்டிக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.